அனைவருக்கும் வணக்கங்க. ஆதி பைரவர் மந்த்ரா சேனல் பகுதிக்கு வருகை தரும் அனைத்து நல்லுள்ளங்களையும் பைரவர் ஆசியோடு வரவேற்கின்றோம். நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கக்கூடிய ஒரு manthiram என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, மிகவும் சக்தி வாய்ந்த வசீகர manthiram. அதாவது நம்மளுக்கு எந்த ஒரு காரியங்களும் வசியமாகக்கூடியதும் ஜன வசியங்களும் சகல வசியமும் உண்டாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆதி பைரவர் மந்த்ரா சேனல் பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்க ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு manthiram, சீக்கிரமாக இந்த வசீகரம் கொடுக்கக்கூடிய ஒரு manthiram. இந்த மந்திரத்தை நம்ம எப்படி சொல்லணும், எந்த விதமான முறைகளில் பயன்படுத்தணும் என்பதெல்லாம் பார்க்கலாம். இந்த manthiram நீங்கள் சொல்லும் பொழுது சந்தனம் உங்களுக்கு வந்து தேவைப்படும். அதாவது சந்தனத்தை வச்சுட்டு தான் இந்த மந்திரத்தை நீங்கள் உரு கொடுக்குற மாதிரி இருக்கும். சந்தனத்தை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு மந்திரத்தை நீங்கள் உரு கொடுக்குற மாதிரி இருக்கும். நல்லா சுத்தமான சந்தனமாக பார்த்து வாங்கிக்கோங்க. கலப்படம் இல்லாமல் ஒரிஜினலாக பியூராக இருக்கக்கூடிய சந்தனம் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அதுபோல் சந்தனத்தை வாங்கிக்கிட்டு இம்மந்திரத்தை சுத்தபத்தமாக இருந்து மன சுத்தியோடு வலது கையில் சந்தனத்தை வச்சு கிழக்கு முகம் பார்த்தபடி அமர்ந்துட்டு இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தி எட்டு உரு வீதம் தொடர்ந்து ஒன்பது நாட்கள் கூற இம்மந்திரமானது உங்களுக்கு சித்திக்கும். இம்மந்திரம் சித்தியான பிறகு அந்த சந்தனத்தை நீங்கள் சிறிதளவு எடுத்து வச்சுட்டு போனீங்க அப்படின்னாலே போதும், சகல வசீகரமும் உண்டாகும். இந்த சந்தனம் வைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த manthiram சித்தி ஆனாலே அதனுடைய முழு பலனானது கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதாவது சகல சர்வ வசீகரமும் உண்டாக ஆரம்பிச்சிடும். அது இருப்பினும் அந்த சந்தனத்தை நீங்கள் வச்சுக்கிட்டு போகிறது இன்னும் வந்து சிறப்பாக இருக்கும். இந்த ஒன்பது நாட்களுமே அந்த சந்தனத்தை உங்களுடைய வலது கையில் வச்சுட்டு தான் மந்திரமானதை உரு போடுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஒன்பது நாட்களுமே அந்த சந்தனத்தை உங்களுடைய வலது கையில் வச்சுட்டு உரு போடுற மாதிரி இருக்கும். அது மாதிரி உரு போட்ட பிறகு ஒன்பது நாள் கழித்து நீங்கள் அந்த மந்திரத்தை சித்தான சந்தனத்தை நீங்கள் நெற்றியில் இட்டுட்டு போகலாம். நீங்கள் இந்த manthiram அதுக்கு பிறகு உங்களுக்கு சொல்லணும்னு விருப்பப்பட்டாலும் கண்டிப்பாக நீங்கள் தினசரி எத்தனை உரு உங்களால் சொல்ல முடியுமோ தாராளமாக சொல்லிட்டு வரலாம். இந்த மந்திரத்தை உரு கொடுக்கக்கூடிய கால நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினசரி வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரம். சரி, அதிகாலையில் தினசரியில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மந்திரத்தை நீங்கள் உரு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மந்திரத்திற்கு சக்திகள் ரொம்பவே அதிகமாகும், வெகு விரைவிலேயே சித்தியாயிடும். சரிங்களா? ஒன்பது நாட்கள் கட்டாயம் செய்ய வேண்டும். இம்மந்திரம் சொல்லக்கூடிய ஒன்பது நாட்களையுமே ஆதிசக்தியான அன்னை பராசக்தியை மனசில் வேண்டிட்டு தான் இந்த மந்திரத்தை சொல்லணும் கண்டிப்பாக. அதே மாதிரி இந்த manthiram சித்தான பிறகு எக்காரணம் கொண்டும் எவரும் தவறான விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. இப்போ இந்த மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் நமோ பகவதி வஷ்ய ரூபிணி சகல வஷ்யம் குரு குரு ஸ்வாஹா. இதுதாங்க இந்த manthiram. நன்றி, வணக்கம். ஓம் பைரவாய நம. ஓம் சிவாய நம.